என்னால் தான் எல்லாம். சிலருடைய உயர்வுக்கும் சிலருடைய முன்னேற்றத்திற்கும் நம் மூலமாய் அவர்கள் பெற்ற வேலை வாய்ப்புக்கும் நம் மூலமாய் அவர்களுடைய வியாபாரத்தில் ஏற்பட்ட வளர்ச்சிக்கும் அவர்களுடைய படிப்பில் ஏற்பட்ட முன்னேற்றத்திற்கும் இன்றைக்கு நான் தான், நாம் தான், என் குடும்பம் தான் காரணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிற உலகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோமே. என்னால் தான் இவ்வளவு பெரிய அசுர வளர்ச்சி, இவ்வளவு பெரிய உயரத்தை எட்டி பிடித்திருக்கிறார்கள், இவ்வளவு பெரிய அதிகாரத்தை பெறுவதற்கு காரணம் நான் தான் என்று தம்பட்டம் அடித்துக் கொண்டிருக்கிறவர்களை பார்க்கிறோமே. ஊரெங்கும் உரக்கச் சொல்லுகிறவர்களாய் பாரெங்கும் பறைசாற்றுகிறவர்களாய் இருக்கிறவர்களைப் போல இல்லாதபடி நம்முடைய வாழ்க்கையில கவனமாய் வாழும்படியாய் ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, பெருமை உள்ளவனுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார் என்பதாக. தாழ்மை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் கிருபையை அள்ளி கொடுக்கிறார் அல்லவா? ஒன்று பேதுரு ஐந்து ஐந்தில் அப்படியா எழுதப்பட்டிருக்கிறதே. ஆதியாகமத்தின் புத்தகம் பதினோராம் அதிகாரம் முதலாம் வசனம் சொல்லுகிறது, பூமி எங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்ததாக. இதை பயன்படுத்தி கொண்டு ஜனங்கள் செய்த காரியம் என்ன? நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடி நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளாவும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி வானத்தை தொடுமளவும் அப்படிப்பட்ட உயரமான ஒரு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தை கட்டி நமக்கு பேர் உண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார். அவர்கள் ஒரே கூட்டமாய் ஒரே பாஷையை ஒரே பேச்சை பேசிக் கொண்டிருந்தபடியால் இவர்களுடைய செயல்கள் ஈடேறிவிடும், நடந்துவிடும் என்று நினைத்து ஆண்டவர் அந்த திட்டத்தை அழித்து விடும்படியாய் ஆண்டவர் மனதிலே எண்ணம் கொண்டவராய் ஆண்டவர் அப்படியே பாஷைகளை தாறுமாறாக்குகிறார். இப்பொழுது இவர்களுடைய நிலைமை கேள்விக்குறியாய் மாறிவிட்டதே, அவர்களுடைய திட்டம் பொய்த்து போய்விட்டதே, அதை செயல்படுத்த முடியவில்லையே. இன்றைக்கு நாமும் கூட வானத்தை தொடுமளவும் என்று ஒருவேளை நம்முடைய இருதயத்திலே சொல்லி உயர்த்தி கொண்டிருப்போம் என்று சொன்னால், நம்முடைய ஆண்டவரை உயர்த்தாதபடி நம்மை தாழ்த்தி அவரை உயர்த்தாதபடி இன்றைக்கு நம்முடைய குடும்பம் என்னுடைய பின்னணியம் என்று நமக்குள்ள பெருமையை பிதற்றி கொண்டிருப்போம் என்று சொன்னால், இன்றைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை குலைத்து போடுகிறவராய், அழித்து போடுகிறவராய், நம்முடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாய் மாற்றிவிடுகிற ஒரு நிலைமைகளை ஆண்டவருடைய வார்த்தை எழுதி வைக்கப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே, என்னோடு நீர் இடைப்பட்டிருக்கிறீர். ஆண்டவரே, உம்முடைய வல்ல கரத்திலே என்னை தருகிறேன், உம்முடைய கரத்திலே ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி, என்னையே நான் தாழ்த்தி உமக்காக ஆண்டவரை தருகிறேன் என்று சொல்லி நம்மை அர்ப்பணிக்கலாமா? இயேசுவே, எங்களை உம்முடைய கரத்திலே தருகிறோம், ஒப்படைக்கிறோம்.